ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத். பதி பத்தொம்போது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு திங்கட்கிழமை. ஒரு ஞானி ஒரு புலையன் இருவரும் வெட்ட வெளியில் நடுங்கும் குளிரில் சுகமாக தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இருவருக்கும் உள்ள கவலையில்லா தன்மையில் ஆனந்தத்தில் வேறுபாடென்ன? ஞானியின் ஆனந்தம் சுவாதீனமானது. சுவாதீனமானது என்றால் அட் his disposal. அப்படியென்றால் ஞானி ஆனந்தத்தை விடவும் பெறவும் கூடுமோ? ஆம். ஏன் அவ்வாறு? அகங்காரியுடன் சேருவதால். ஞானி அகங்காரியுடன் சேருவதா? அதுதானே பிராரப்தம் என்பது. ஆனால் விடுகின்ற காலம் நொடி நொடிப்போதுதான் இருக்கும். ஞானியிடம் ஆசை எரிக்கப்பட்டு விட்டது. புலையனிடம் ஆசை அடங்கி கிடக்கின்றது. இருவரையும் எழுப்பி ஒரு பணக்கட்டை கொடுத்தால் ஞானி சட்டை செய்ய மாட்டான். புலையனோ ஆவென்று விழுவான். ஓம் தத்சத். ஒரு ஞானி ஒரு புலையன் இருவரும் வெட்டவெளியில் நடுங்கும் குளிரில் சுகமாக தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இருவருக்கும் உள்ள கவலையில்லா தன்மையில் ஆனந்தத்தில் வேறுபாடென்ன? ஞானியின் ஆனந்தம் சுவாதீனமானது. சுவாதீனமானது என்றால் அட் his disposal. அப்படியென்றால் ஞானி ஆனந்தத்தை விடவும் பெறவும் கூடுமோ? ஆம். ஏன் அவ்வாறு? அகங்காரியுடன் சேருவதால். ஞானி அகங்காரியுடன் சேருவதா? அதுதானே பிராரப்தம் என்பது. ஆனால் விடுகின்ற காலம் நொடிப்போ நொடிப்போதுதான் இருக்கும். ஞானியிடம் ஆசை எரிப்படி எரிக்கப்பட்டு விட்டது. புலையனிடம் ஆசை அடங்கி கிடக்கின்றது. இருவரையும் எழுப்பி ஒரு பணக்கட்டை கொடுத்தால் ஞானி சட்டை செய்ய மாட்டான். புலையனோ ஆவென்று விழுவான். ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத்.